Hey guys, welcome back.
Hey guys, welcome back.
இன்னைக்கு நம்ம mysterious world tamil சேனல்ல இருந்து ஒரு ஃபன்னான வீடியோ தான் எடுத்து வந்திருக்கேன். அதாவது இந்த வருஷம் பொங்கல்ல நடந்த காமெடி சம்பவங்கள் அதான் நம்ம பார்க்க போறோம். சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு போட்டிருக்காரு, பார்த்துடலாம். இது ஒரு 20 மினிட்ஸ் வீடியோ இருந்தால டக்குன்னு பார்த்துட்டு
உள்ள போயிடலாம்.
புக்கால போயிடலாம்.
Ready.
Ready.
Hello viewers, welcome back. இந்த லேடி சோஃபால ஏதோ கொட்டிடுச்சுன்னு அதை க்ளீன் பண்ணி வெயில்ல காய வச்சிருந்திருக்காங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துல
A few moments later.
அங்க வந்து குப்பை எடுக்கிறவங்க சோஃபாவை குப்பையில போடதான் வச்சிருக்காங்கன்னு நினைச்சு
ஐயோ! ஐயோ!
எந்த ஊர்லங்க இது?
அவங்களுக்கும் தெரியாதானே வெளியே இருக்க குப்பன்னு.
தூக்கி உள்ள போட்டாங்க.
ஆ.
அவ்வளவுதான்.
அடப்பாவீங்களா, உங்க கடமை
ஏங்க அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது, அவங்க எடுக்கட்டும்னு வச்ச மாதிரி தான் இருக்கு.
ஓ! ஆ.
ஆனா பாத்துக்குங்க, அவங்க கண்ணுக்கு அது எவ்வளவு பழசா தெரிஞ்சிருந்தா இது குப்பைன்னு அவங்க டிக்ளேர் பண்ணிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கு. அதான். ஆ, ஆ.
அதான்.
அப்ப எந்த லட்சணத்துல அந்த சோஃபா இருந்திருக்கணும். இனி அதுல ஒரு நோட்டீஸ் தான் எழுதி வைக்கணும், please don't take, we are still using this.
ஆமா.
இதுல யாரையும் குத்தம் சொல்ல முடியாது,
அதான்.
உணர்ச்சியில ஒரு சோஃபா போச்சேடா.
அவங்க கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு.
நடக்கிற ஜல்லிக்கட்டை போட்டோகிராஃபர் எங்க இருந்து போட்டோ எடுத்திருந்தாருன்னா,
மரத்துலயா?
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
எங்க?
ஓ, ஒளிச்சிட்டு இருக்காரு மாட்டுக்கு பயத்துல.
ஒரு ஏரியால பொங்கலுக்கு ஆடலும் பாடலும் நடத்திருந்திருக்காங்க. அப்போ
என்னடா ஆடுறீங்க? நான் ஆடுறேன் பாருங்கடா.
அவர் ஆடுறாரு பொங்கலுக்கு.
நல்லா இருக்கு.
ஆட்டத்தை பாருங்க, அடை வேற லெவல்ல ஆடி இருக்கியே.
தடிக்குது.
நீங்க சிரிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்தே ஆகணும், பாத்துக்கோங்க. மாட்டு பொங்கல் வந்துட்டா போதும், இவங்க மாடு வரையறன்னு பண்ற அளப்பறை இருக்கே.
நல்லா இருக்கு இது ஒரு
ஆஹா,
என்ன மாடு ஒரு மாதிரியா இருக்கு.
டேய், உனக்கே நியாயமா இருக்கா? மாடாடா இது.
என்னடா அது? குட்டி மாடு, கண்ணுக்குட்டி. கண்ணு குட்டியா? அது குள்ள நெறியாது.
தலைய தொங்க போட்டுருக்கு.
டோரா புச்சியில வரும்ல குள்ள நெறி, கண்ணை கட்டிக்கிட்டு.
2026 பொங்கலோட ஒரு பயங்கரமான கேம்னா இதாங்க. லேடிஸோட முடியில துணிக்காய போடுற கிளிப்பை மாட்டி விட்டு அதை எப்படி எடுக்கணும்னா தலையை ஆட்டி தான் விழ வைக்கணும்.
விழுமா?
கொஞ்சம் முடியல இருந்தா விழும்.
அப்படிங்க நடந்த போட்டியை பாருங்க.
தலை சுத்த போகுது.
விழவே மாட்டேங்குது.
எங்க இவ்வளவு நேரம் விளையாடுறாங்க, ஒன்னாவது விழுதா?
என்ன தலையை இந்த ஆட்டம் ஆட்டுறாங்க.
பொண்ணுங்க ஆன்டிமார்கள் மட்டும் இல்ல, இந்த விளையாட்டுல பாட்டிமார்களையும் விட்டு வைக்கல.
இங்க பாரு, வெள்ள முடியல ஆடுது.
அதுவும் அங்க போட்ட அம்மன் பாட்டுனால எல்லாருமே சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
ஐ, பசங்களை மட்டும் விட்டு வைப்போமா?
ஆ.
பசங்களுக்கும் மாட்டிருக்காங்களே.
ஆனா யாருக்கும் விழ மாட்டேங்குது என்ன?
ஏங்க இதோட லேடிஸுக்கு, பாட்டிகளுக்கு, பசங்களுக்குன்னு ஒரு 4-5 கேம் பார்த்துட்டோம். ஒண்ணுல கூட ஒரு கிளிப்பும் விழ மாட்டேங்குது.
இவ்வளோ இல்லை.
அப்ப அது கேமே இல்லைன்னு தூக்கி போட வேண்டியதானே?
அதான். ஆ.
அதை இன்னும் கேம் நம்பி விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க.
காலேஜ்ல பானை உடைக்கிறேன்னு கம்போட வந்த பையன் ஏன் பண்ணது பானைய, ஆனா அடிச்சது.
ஓ!
தன்னோட பானையை உடைச்சிட்டாரு.
காலங்காலமா மியூசிக்கல் சேர் போட்டினா அது இப்படிதானே நடக்கும். ஆனா பொங்கல் ஸ்பெஷலா நடத்திருந்தாங்க பாருங்க மியூசிக்கல் சேரு
ஆ.
ஓ, இறங்கி ஓடணுமா?
கலெக்டர்ல.
ஆ. பாட்டு
அது நிக்கவும் மாட்டேங்குது.
ஆ, அதான்.
கேம்ல மேன் ஆஃப் the மேட்சுக்கு செக்கு கிஃப்ட்னு கொடுப்பாங்க. இவங்க கொடுத்திருந்திருக்காங்க பாருங்க, மேன் ஆஃப் the மேட்சுக்கு உயிரோட ஒரு கோழியை கொடுத்திருந்திருக்காங்க.
கோழியை கொடுத்தது கூட பிரச்சனை இல்லைங்க. அந்த போர்டை ஒரு ஸ்டாண்ட்ல நிப்பாட்ட முடியாம ரெண்டு பேர் புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க பாருங்க பின்னாடி.
ஆமா.
உண்மையா கொடுக்குறாங்க. அதுக்கு எதுக்கு மட்டை?
அடி யாரா நீங்கெல்லாம்?
ஏ பேயில போமா.
நைட்டு பொங்கல் கோலத்தை போட்டுட்டு என்ன கம்பி வேலி போட்டு வச்சிருக்காங்க.
யாரும் பேசிடக்கூடாது.
பயம். அத கொடுத்தது யாரு? நாங்க.
ஆ.
அங்க கிளிப்பு மாதிரி இங்க கண்ணுல பேப்பர் ஓட்டி ஊத விட்டுட்டாங்க.
பேப்பர்னா கூட ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
இவங்க இந்த ஊது ஊதியே விழமாட்டேங்குது. இந்த அக்கா ஊதுறத பாருங்க,
அதான்.
இன்னைக்குள்ள விழாது.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
எப்படா இப்படிப்பட்ட போட்டியெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
ஹோஸ்ட் பண்ற பாட்டை பாரு.
எங்க பாட்டி
அப்பாடா.
ஆ.
காலேஜ்ல நடந்த கோல போட்டியில பொண்ணுங்க சும்மா விதவிதமா கோலம் போட்டிருந்தாங்க. ஆனா பசங்க போட்டிருந்த கோலம் இருக்கே,
நல்லா இருக்கு.
பிரின்சிபலுக்கு சூனியம் வைக்கிறாங்க.
ரெண்டு எலுமிச்சம்பழம் முட்டையை வச்சு வேலையை முடிச்சுட்டாங்க.
அவ்வளவுதாங்க வர.
கண்ணை கட்டி பானையை உடைக்கிறத பார்த்திருப்போம். ஆனா இங்க பசங்களுக்கு கண்ணை கட்டி கயிறை தாண்ட விட்டாங்க.
கயிறை தூக்கிடுவாங்க.
என்னங்கடா கயிறை கொண்டு போயிட்டீங்க? ஓ, அந்த விளையாட்டா? கயிறை தாண்டறேன்னு இவர ஒரு எத்தி எத்திட்டான்.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதா இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
டேய் டேய்,
யோ, அவரையே குறி வச்சு போறியப்பா.
அவ இன்னும் கயிறு இருக்குன்னு நம்பி தாண்டிக்கிட்டு இருக்கான்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
நம்ம வேலை பார்க்குற கம்பெனில பொங்கல் கொண்டாட்டம் இப்படி இருக்கும். ஆனா அதுவே மத்த கம்பெனில பொங்கல் கொண்டாட்டம்.
இது கம்பெனியா அது?
அட பேப்பரை போட்டுட்டு இங்க வந்து ஜாயின் பண்ணிடலாமோ? இந்த மாடு ரொம்ப நேரமா நின்னு இந்த கோலத்தையே பார்த்திருந்திருக்கு.
ரொம்ப நேரமா நின்னு இந்த கோலத்தையே பார்த்துட்டு இருக்குங்க இந்த மாடு.
சிஎம் சார், மாட்டு பொங்கலுக்கு யாரும் மாடு வரையக்கூடாதுன்னு ஒரு சத்தம் போடுங்க சார். இல்லைன்னா நாங்க மாடுங்க எல்லாம் பால் தர மாட்டோம்னு ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
பால் தர மாட்டோம்னு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க.
இவங்க வச்ச சக்கரை பொங்கல் பயங்கரமா வந்திருக்கும்னு எடுத்து பார்த்தா என்ன இது, அரிப்பை வச்சு வடிகட்டிக்கிட்டு இருக்காங்க.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
ஆஹா, ரசம்.
இப்படிதான் பொங்கல் வைப்பாங்களா?
என்ன கருமையா இது?
அட பானை சரியில்லப்பா. எல்இடி டிவியை மட்டும்தான் சவுத்துல மாட்டுவீங்களா? இந்தா பாருங்க, நான் மாட்டுறேன் என் டிவிய.
குட்டி டிவியையும் மாட்டுவோம்டா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சும்மா ஒன்னாலே குறுக்க நெருக்க ஓடுவாங்க, இதுல கண்ணை கட்டி ஓட விட்டா
ஆபத்து.
நேரா கூட்டத்துக்குள்ள புகுந்துட்டான். 2026 பொங்கலோட ட்ரெண்டிங்கான கோலமே இதான்.
மோனிகா மாடு.
இதான் மோனிகா கோலம்.
கால்ல எல்லாம் மச்சம் வச்சிருக்க பாரு.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த பாட்டி பண்ணியிருந்த சம்பவம் தான் அல்டிமேட்டே.
மீன் முள்ளு.
இது மாடா? இது உங்க ஊர்ல பாரு. இது மாடா? இது என்ன? இது மாட்டுக்கு இது மாடா? இது
பாட்டி மாட்டுக்கு நடு எலும்பெல்லாம் தெரியுது.
வச்சிருக்கீங்க.
கொஞ்ச நேரத்துல
என் வாசல்ல நான் கோலம் விட்டுருக்குறேன். அது என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் விடுறேன். அந்த சவுங்க வயசு இது என்ன வேலை? அதுக்கு என்ன இதுல செல்லுல போட்டு செல்லு மூலமா எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப எப்படி இருப்பாங்க அந்த வார்த்தை? அந்த சவுங்க வயல நசுக்க போறானா இல்ல இருப்பாரு மட்டும்.
இங்க பொண்டாட்டிமார்களை தூக்கி சேர்ல உட்கார வைக்கிறது தான் போட்டியே.
ஒரு சிங்கில வர்றாங்க.
முடியல, மிஷன் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. ஆத்தி, இத்தனை சேர்ல எப்படி ஏத்தி உட்கார வைப்பாரு?
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமா இல்லையா?
அட ஏத்திட்டாருங்க.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல.
ஒரு ஆபீஸ்ல பொங்கல் செலிப்ரேஷன்ல பசங்களுக்கு வச்ச விளையாட்ட பாருங்க.
என்ன அது ரோஸ் மில்கா? இந்த ஆள்லாம் கீழே ஊத்துறாங்க. வேற என்ன?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நிறைய பேர் பார்க்க ஆர்வமா இருக்கிறது இந்த கயிறு இழுத்தல் போட்டியை பார்க்க தான்.
இதெல்லாம் போட்டி.
இந்த ஊர்ல பொங்கலுக்கும் இலசுங்களுக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் கயிறு இழுத்தல் போட்டி வச்சிருந்திருக்காங்க. அப்போ
கவலையப்படாதீங்க பாஸ், நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். Okay okay.
கயிறே புடுங்கிடுச்சு.
Okay okay.
பொங்கலுக்கு விதவிதமா மாடை வரைஞ்சு வச்சாங்க சரி, ஆனா இவங்க என்ன கிருமாடா வில்லனை வரைஞ்சு வச்சிருக்காங்க.
என்னடா அவர் எம்எல்ஏ.
ஆனா நல்லா வரைஞ்சிருக்காங்க.
ஆனா நல்லா வரைஞ்சிருக்கீங்கடா. தம்பி கல்ல அசால்ட்டா தூக்கி போடுறத பார்த்து இவரும் கல்ல தூக்க இறங்கி இருந்திருக்காரு.
ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களமிறங்க போகிறார்.
என்ன கல்லு ஒரு அடி கூட மேல போகல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
எவ்வளவு வெயிட் இருக்கு.
போனதா
ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். அட இந்த போட்டி இல்லாத பொங்கல் விளையாட்டு போட்டியவே பார்க்க முடியாது. எங்க கணவன்மார்கள் பொண்டாட்டிமார்களை தூக்கிட்டு ஓடும்போது என்ன தூக்கிட்டு போய் ஸ்பியர் போட்டாப்ல.
அவர் பார்த்திருப்பாரு.
என்ன வரிசையா கீழே தூக்கி போட்டாங்க. இத பார்த்தா எப்படா பொண்டாட்டிய கீழே போடுவான்னு காத்துட்டு இருந்த மாதிரில இருக்கு. இவங்க என்ன பிளான்ல தூக்கிட்டு போறாங்களோ?
அவர் தூக்கி எறிஞ்சிட்டாரு.
இந்தா ஒரே போடா போட்டாப்ல. என்னமோ எட்டி பாக்குதே. அட மாடு.
உங்களை யாருக்கு கோலம் போட சொல்லி கூப்பிட்டது? இப்ப
கோவக்கார மாடு போல. பெருவெரு நடந்து வந்த இவங்க
மிளகாவா?
என்ன மிளகா தின்றாங்க? டேய், என்னங்கடா மிளகாவை கடலை மிட்டாய் மாதிரி தின்னுட்டு இருக்கீங்க?
ஒருத்தர் ஓடிட்டாரு.
ரிபப்ளிக் டேக்கு கொடி ஏத்திட்டு
சும்மா கத்துறது பாதி தெரிஞ்ச வரைக்கும்.
டேய், அங்க இருக்கிற ஒருத்தனுக்கு கூடவா தெரியாது? நம்ம எல்லாரும் வீட்டு முன்னாடி போட்ட கோலத்தை தான் பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுமா? போட்ட கோலத்துல இருந்து கலரை ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கோலத்துல யூஸ் பண்ண.
ஓ, அடுத்த பொங்கலுக்கு
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இந்த பொங்கல் போட்டியிலையும் பாட்டில தண்ணி நிரப்புற போட்டியை வச்சிருந்திருக்காங்க. ஆனா சோப்பு தண்ணியில நடந்து நிரப்பணும்.
இதெல்லாம் பார்த்து நேர்ல பார்த்து எவ்வளவு நாள்.
அட யாரும் விழமாட்டாங்க போலயே.
எங்க?
ஐயோ,
அப்பாடா.
அச்சச்சோ, கிட்ட வந்து விழுந்துட்டார. என்ன சகட்டு மேனிக்கு விழுறாங்க? அவங்க விழுறது சுத்தி பாக்குறவங்களுக்கு குதூகலமா தான் இருக்கும். இவர் அவர் ஒய்ஃப கூப்பிட்டு என்ன சொல்லி இருந்தாருன்னா,
மச்சி சீக்கிரம் சாப்பிட போகணும். இன்னொரு கோயில சாப்பாடு போடுறாங்க.
ஒரு பொங்கல் போட்டியில இளம் வீரர் நீளம் தாண்டுதல கலந்துகிட்டாப்புல.
இளம் வீரரா?
ஆட்ட நாயகன் மாரிமுத்துனா சும்மாவா?
வா மச்சான், வா மச்சான், எவ்வளவு வருஷம்
பழைய பிளேயர் போல இருக்கு.
இந்த வயசுலயும் தாண்டறாரு பாருங்க, வேற லெவலு. காலேஜ் பொங்கல் கொண்டாட்டத்துல இந்த பொண்ணு பானையை உடைக்கும் போது
காதுக்குள்ள குருவி ரிங்குன்னு சுத்துமே.
போன் பின்பக்கம் நொறுங்கிடுச்சு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கஷ்டப்பட்டு புள்ளி வச்சு கம்பி கோலம் போட்டா கொஞ்ச நேரத்துல
பேசாம தூங்கி நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அச்சச்சோ. அடடா, tamil பற்ற சும்மா கோலத்துல எப்படி காட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
ஆஹா.
நல்லா இருக்கு.
உங்க கிரியேட்டிவிட்டி.
ஏன் திரும்பி இருக்காங்க?
அப்பதான் என் முந்தானை பின்னுக்கு விடலாம்.
காணும் பொங்கலுக்கு இந்த கிராமத்துல பெண்களுக்கு இடையில கயிறு இழுத்தல் போட்டி வச்சிருந்திருக்காங்க. ரெண்டு பக்கமும் இழுத்த இழுல
விடுவேன். Okay okay.
எல்லாரும் கயிறு
கயிறுல இப்ப கலப்படம்.
நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. இந்த ஊர்ல பொங்கலுக்கு கோலத்தை நைட்டே போட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த படுபாவிங்க எல்லா கோலத்தையும்
பாத்தியா பாத்தியா
தேவையில்லாத வேலை.
நைட்டே அழிச்சு போட்டாங்க.
வீடியோக்காக
அப்பாவிங்களா, அவங்க கஷ்டப்பட்டு போட்ட கோலத்தை இப்படி பண்ணலாமா?
இதெல்லாம் எங்களுக்கு ஃபன்னு.
பாட்டில தண்ணியை நிரப்பணும், அது ஈஸி தானே. இப்படி கண்ணை கட்டிக்கிட்டுப்பா, வாய்ப்பு இல்ல. ஒரே பாட்டில ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ப்ளூ டிஷர்ட் ஊத்திட்டு போனதும்
அதே பாட்டுல ஊத்துறாரு போல.
என்ன அதே பாட்டில இவரும் ஊத்துறாரு. பொங்கல் போட்டியில பண்ணுக்கு பஞ்சமே இருக்காது போல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
5 o'clock கிளம்பணும்னு நினைக்கிறேன்.
பைக் ரைடு போயிட்டு இருக்கும்போது முன்னாடி போன ரெண்டு பேர் திடீர்னு நேரா கொண்டு சொருவிட்டாங்க. பசங்க சேஃப் தான், ஆனா விட்டதுக்கு காரணம் சொல்லியிருந்தா பாருங்க.
பொறுமையா தான் போக வேண்டியதானா? கார்னரா?
எப்படி வந்த? நான் அந்த கரடி பொம்மையை பார்த்துட்டே வந்துட்டேன். நான் அந்த கரடி
கரடி பொம்மைய.
கரடி பொம்மையை பார்த்து வந்தியா?
நான் அந்த கரடி பொம்மையை பார்த்துட்டே வந்துட்டேன்.
லுங்கி டான்ஸ் பாத்திருப்பீங்க, லுங்கி கேம் பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க.
இதெல்லாம் யாருங்க கண்டுபிடிக்கிறது?
ஸ்லோ சைக்கிள் ரேஸ் நடத்தின இவங்களுக்கு அதிர்ச்சி காத்து இருந்தது. முதல் பரிசுக்கு போட்டி போட்ட ரெண்டு பேர்
1 hour later.
சும்மா ஒரு மணி நேரம் ஆகியும் அந்த இடத்துல நின்று இருந்திருக்காங்க.
அதான் ஸ்லோ ரேஸ்.
அட ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ கொடுத்து முடிச்சு விடுங்கப்பா.
யாரு கடைசியா வர்றாங்கன்னு பாக்குறேன்.
பொங்கல் விளையாட்டு போட்டியில பானை உடைக்க கண்ணை கட்டி நடக்க விடுவாங்கல்ல, அப்படி நடந்து வந்த இவர் சரியா பானையை உடைக்கும் போது
கண்ணு தெரியுது.
கண்ணை கட்டி வந்துட்டு ஏன் தூக்குற மாட்டிக்கிட்டியே.
எவன்டா அது கண்ணை கட்டி விட்டது? நல்லா கட்டி விட்டுருக்கீங்கடா. இங்க பிரியாணி சாப்பிடுற போட்டியை வச்சிருந்திருக்காங்க. மத்தவங்க எல்லாம் எப்படியோ, ஆனா இவரு இதுக்காகவே 4 நாள் சாப்பிடாம இருந்திருப்பாரு போல. அட விட்டா இன்னொரு பிரியாணி கூட சாப்பிடுவாரு போலயே. ஒரு கரும்பு உடைக்கிறதுக்கு இந்த பொண்ணு
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
இவன் ஏதோ காக்கா வலிப்பு அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கான்னு பார்த்தா அத பார்த்த இந்த பொண்ணுங்க
ஐயா தொத்து யாரு?
ஜல்லிக்கட்டுல அவுத்து விட்ட மாடு வீட்டுக்குள்ள புகுந்துடுச்சு.
என்ன படியேறி வருது?
நான் ஓடி வரும்போதே என் வாழை பிடிச்ச ஒருத்தன் இழுத்து போட்டான். அவனை தேடிதான் வந்திருக்கேன்.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா.
வழி தெரியாம மேல இருந்து குதிச்சா என்ன நடக்கும்?
இப்படி வந்து திரும்பாதீங்கன்னு இருந்தாலும் கேட்பாங்களா நம்ம ஆட்கள். எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கோலம் வரைகிறோம்.
ஒயிட்ல போட்டு முடிச்சுட்டான். கலரிங் கொடுத்திருக்காரு பாருங்க, என்ன கலரிங்.
ஆஹா, இதெல்லாம் மாடர்ன் ஆர்ட்.
வர்மாவே மிஞ்சிட்டாரு இவரு. அவி வர்மா. இது அலங்கோ வேண்டாம்.
நம்ம பைபுலியில கரும்பு வாங்கிட்டு வர சொன்னா
கரும்பு இருக்கா?
கிடக்கிற எல்லாம் கரும்பு தானே.
அங்க போய் கரும்பு இருக்கா?
மாற்ற மாதிரி ஒரு 100 அடி கரும்பு.
100 அடிக்கு
100 அடிக்கு வேணுமா?
தானே கரும்பு நல்லா.
கரும்பு கடைக்காரங்களெல்லாம் கதற விட்டுருவாங்க போல.
100 அடிக்கு இல்லடா, ஏன்டா போட்டு கொட்டுற?
சாப்பிட்டா காரமா இருக்குமா?
நல்ல காரமா இருக்கும்.
இப்படி மட்டும் எங்க ஊர் பக்கம் கேட்டா கரும்பு வாய்க்குள்ள வச்சு திணிச்சிருவாங்க. ஆண்களை கவரக்கூடிய போட்டியால வச்சிருந்திருக்காங்க.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
புடி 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 போச்சே. இவராது பிடிப்பாரா? அட
ஆஹா, எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட்.
இந்த பொண்ணு கம்ப வச்சு சட்டிய உடைக்கணும் பார்த்தா
இந்த பாண்டிய நாட்டுல பாண்டியே உடைக்க ஆள் இல்லையா? பங்கு ப்ளீஸ் சேவிங் the world.
எப்படியோ பானை உடைச்சா சரிதானுங்க.
என்ன அது மண்டையில விழுந்து உடைஞ்சிடுச்சு. இத தூக்குறது கஷ்டம்தான். ஆனா இந்த பாட்டி என்ன அசால்ட்டா தூக்கிட்டாங்க.
கழுவும் போல.
அப்பா கண்ணு தண்ணி அப்பா.
ஏங்க தூக்கிட்டு சிரிக்குது.
கோலப்போட்டியில ரங்கோலி, புள்ளிக்கோலம், கம்பி கோலம் எல்லாம் வரைஞ்சு பார்த்திருப்போம். ஆனா இங்க வரைஞ்சாங்க பாருங்க கோலம்,
தீக்கோளம்.
காந்தாரா கோலம்.
காந்தாரா கோலம்.
ஆ.
அட நெருப்பெல்லாம் விட்டுருக்காங்க.
மச்சான், யாரா இவனுங்க? எங்க இருந்துடா வந்துக்கிறாங்க?
அட இன்னொரு tamil கோலம்.
விடுதலை இணை சுவைக்கும் ஒளி நிரந்தரம் என நிலைக்கும்.
tamil உயிரெழுத்துக்களை வச்சு மட்டுமே இதை வரைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
இந்த பொண்ணு பொங்கல் வாழ்த்து எழுதும் போது ஒரு டவுட் ஆகி போச்சு.
வாழ்த்துக்களுக்கு என்ன குண்டில் வருமா குச்சியில் வருமானே?
குண்டில் குச்சியில்
வருமா? கோச்சுக்கிறாதீங்க, கொஞ்ச நாள் ஆச்சு.
ரெண்டும் விடணும் மேலே வைக்கிற இல்லம்.
அடப்பாவி, உன்னெல்லாம் பெரிய மனுஷன் மதிச்சு கேக்குது பாரு. ரேஷன் கடையில பொங்கல் பரிசு வாங்க கியூக்கு பை அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
பொங்கல் பரிசுனா
பைக்ல அவசரமா போறாரு, ஆனா கையில என்ன கிளாஸோட போயிட்டு
அது.
ம்ஹும். அப்பா.
இருக்காரு.
ஆ.
வெள்ளையும் சொல்லியுமா மணிக்கூடெல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டாரு குடிக்க.
பொங்கலுக்கு வீட்டு முன்னாடி கோலம் போடணும் தான், அதுக்குன்னு இம்புட்டு பெரிய கோலமாவா போடுறது?
ஓ!
இடம் இருக்குல்ல,
இத புள்ளி வச்சு ஆரம்பிச்சு போடுறதுக்கே அரை நாள் ஆயிருந்திருக்குமே. காலேஜ் ஃபேர்வெலுக்கு டான்ஸ் ஆடுறேன்னு பேட்டோட வந்திருந்தான்.
எதுக்குடா தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குறீங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நல்லா இருந்ததுங்க. கலகல கல கலகல நல்லா இருந்தது.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நம்ம கிராமத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ஒன்று கூடி அந்த எல்லாரும் காசு போட்டு கேம் ஷோஸ் நடத்துகிறாங்கல்ல, அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது.
ஆ. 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 நல்லா இருக்கு.
நான்லாம் கடைசியாக எங்கள் ஒரு ஊர் கோயிலில் பானை உடைக்கிற போட்டியில் கலந்துக்கிட்டது தான். அதுக்கப்புறம் எங்கே அதெல்லாம் பார்க்கவே முடியறதில்ல. இங்கே வந்து தீபாவளி தான் ஃபேமஸ், பொங்கல் வந்து அவ்வளோ ஃபேமஸ் இல்லை.
ஆ.
பட் பார்ப்போம், இந்த மாதிரி கேம் ஷோஸ் எங்கேயாவது நடத்துனா ஊரில் எங்கேயாவது வந்து போனால் போகணும்.
இங்கேயும் இதெல்லாம் செய்வாங்களா?
இங்க நடத்துற மாதிரி இல்ல என்ன யாருமே.
இல்லை இல்லை, கேம் ஷோஸ் பெருசாக அந்த கேம் பொங்கலுக்கு கேம் ஷோஸ்
ஆ.
ஆ.
அப்படிங்கிறதெல்லாம் ஆனால் பார்க்க ஆசையாக இருக்குது. உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
பாய்.